சார்பகா எண்கள். சார்பகா எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சார்பகா எண்கள் அப்படின்னா அது பகு எண்ணாவும் ஒரு எண் பகு எண்ணாவும் இருக்கலாம். ஒரு ஒரு ஜோடியாக இருக்கும்பொழுது அந்த ஜோடிகளை இது சார்பகா எண்களா சார்பகா இல்லையான்னு பார்ப்பாங்க. அதில் பகு எண்ணும் இருக்கலாம், பகா எண்ணும் இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டோம்னா 7 ஒரு 13ன்னு ஒரு ஜோடி கொடுத்துருக்கு. இதுக்கு வகுத்திகள் எழுதுகிறோம். 7க்கு வந்து வகுத்திகள்னு பார்க்கும்போது 1 7, 13க்கு வகுத்திகள்னு பார்க்கும்போது 1 13. இதுக்கு வந்து 1 மட்டும்தான் சேமாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. ஒரு ஒன்றுன்ற எண்ணம் மட்டும் வகுத்திகளில் ஒரே மாதிரி இருந்தால் மற்ற எதுவுமே சேரக்கூடாது. அது மாதிரிகள் இருந்தால் அந்த மீ பெரு பொது வகுத்தி வந்து 1 மட்டும் இருந்தால் ஈக்குவல் டு 1ன்னு மட்டும் வந்தால் அது வந்து இந்த ஜோடி 7, 13 என்பது சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கணக்கு பார்க்கும்போது 7 21. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 என்பது சாதாரணமாக பார்க்கும்பொழுது நம்ம பகா எண்ணு தெரியும், 21 என்பது பகு எண்ணு தெரியும். அதனுடைய காரணிகள் எழுதும்போது 7க்கு எழுதணும்னா என்ன எழுதுவோம்? 1 7 மட்டும்தான். ஆனால் 21க்கு எழுதும்பொழுது என்ன எழுதுவோம்? 1 எழுதுவோம், 7 எழுதுவோம், 3 எழுதுவோம். இப்போ மீப்பெரு பொது வகுத்தி காணும்போது 1 இருக்குது, 7 இருக்குது. அதனால் மீப்பெரு பொது வகுத்தி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மீப்பெரு பொது வகுத்தி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மீ பெரு பொது வகுத்தி அப்படிங்கும்பொழுது 1 வருது 7, அதனுடைய மதிப்பு 7. 1 மட்டும் வந்தால் தான் அது சார்பகா எண். இல்லை 7 வந்துருச்சு, அதனால் அந்த 7, 2 என்பது சார்பகா எண் அல்ல. புரியுதுங்களா? இது மாதிரி ஒவ்வொரு ஜோடி வந்து சார்பகா எண் சார்பகா எண்ணா ரெண்டும் பகா எண்ணா இருந்தால் மட்டும்தான் சார்பகா எண்கள் அப்படின்னு கிடையாது. ஒரு எண்ணு பகு எண்ணாவும் இருக்கலாம், ஒரு எண்ணு பகா எண்ணாவும் இருக்கலாம். அதனோட மீப்பேறு பொது வகுத்தி ரெண்டுத்துக்கும் கண்டுபிடிக்கிறோம். அதில் 1ன்னு ஆன்சர் வந்ததுன்னா அது சார்பகா எண்கள். 1ன்னு இல்லாமல் மற்ற எந்த ஆன்சர் வந்தாலும் மீப்பெரு பொது வகுத்தியில் அது சார்பகா எண்கள் அல்ல அப்படின்றத நம்ம இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.